எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். இனிமே பிளான் பண்ணி பண்ணணும், ஓகே? இப்படி தாங்க பாகிஸ்தானை பார்த்து எல்லாருமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தவளை தன் வாயால கெடு அப்படின்ற மாதிரி அமெரிக்கா கிட்ட தேவையில்லாம பாகிஸ்தான் வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் பெரிய பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஒரு பிரச்சனையில அமெரிக்காவும் மூக்கு நுழைச்சு ஈரான் மேல ஒரு பெரிய தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. இதனால இன்னுமே பதற்றம் வந்து அதிகமாயிடுச்சுங்க. இதை பத்தி பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவுக்கு கண்டனம் தெரிவிச்சு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து அமெரிக்காவோட இந்த தாக்குதலை நாங்க வந்து கண்டிக்கிறோம். ஏன்னா ஆல்ரெடி இஸ்ரேல் வந்து ஈரான் மேல பலவிதமான தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துல அமெரிக்கா ஈரான் மேல தாக்குதல் நடத்தினால இது பெரிய ஆபத்தா போய் முடிய போகுது. இதனால உலகத்துல தேவையில்லாத பதற்றம் வந்து உருவாக போகுது. இப்ப இந்த ஒரு விஷயத்தினால ஈரான் வந்து அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்காண்டி ஐநா விதிமுறைகள் படி என்ன வேணா வந்து பண்ணலாம், அவங்கள பாதுகாத்தே ஆக வேண்டிய கட்டாயத்துல ஈரான் வந்திருக்காங்க. அமெரிக்கா இந்த மாதிரி தாக்குதலை நடத்திருக்கவே கூடாது அப்படின்னு அமெரிக்காவோட தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமா இந்த மாதிரி பாகிஸ்தானோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இப்ப இந்த விஷயத்துல பரவாயில்லப்பா, பாகிஸ்தான் அமெரிக்காக்கே கண்டனம் தெரிவிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு பாகிஸ்தானை யாருமே பாராட்டலைங்க. யாருமே பாராட்டலைன்னா கூட பரவாயில்ல, பாகிஸ்தானை பயங்கரமா திட்டி தீர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் அமெரிக்கா விஷயத்துல மாத்தி மாத்தி நிலைப்பாடு எடுக்கிறது தான். ஏன்னா இப்போ வந்து அமெரிக்காவுக்கு எதிராக இந்த மாதிரி கண்டனம் தெரிவிச்சு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அமெரிக்காவை பற்றி பாகிஸ்தான் என்ன தெரியுமா சொல்லிட்டு இருந்தாங்க? அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசை கொடுத்தே தீரணுப்பா, ஏன்னா அவர் வந்து அதுக்காண்டி ரொம்பவே பாடுபட்டிருக்காரு. எங்களுக்கும் இந்தியாவுக்கும் பெரிய பிரச்சனை வந்து போச்சு, போர் பதற்றம் மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. ஆனால் அந்த ஒரு பதற்றத்தை தணிச்சு எங்க ரெண்டு பேருக்குமான பிரச்சனையை வந்து அவர் தான் முடிவுக்கு கொண்டு வந்தாரு. அதனால அவருக்கு பாராட்டு தெரிவிக்கும் விதமா நாங்க வந்து அவங்களுக்கு நோபல் பிரைஸ் வந்து கொடுக்க சொல்றோம். அதனால அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை வந்து நோபல் பிரைஸுக்கு வந்து நாங்கள் வந்து பரிந்துரை பண்றோம் அப்படின்னு இந்த மாதிரி பரிந்துரை வந்து பண்ணியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தானோட ராணுவ தளபதி அசீம் முனீர் அமெரிக்காவுக்கு போய் இந்த ஒரு விஷயத்த வந்து சொன்னாரு, ட்ரம்ப்புக்கு நோபல் பிரைஸ் கொடுத்தே ஆகணும், அதுக்கு வந்து அவர் தகுதியான நபர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்படி பேசிட்டு இருந்தவங்க இப்போ திடுதிப்புன்னு அமெரிக்கா மேல கண்டனம் தெரிவிச்சா எல்லாரும் கேள்வி எழுப்பாங்களா இல்லையா? அப்ப நீங்க அப்படி பேசுனீங்க, இப்ப நீங்க இப்படி பேசுனீங்க, இப்போ வந்து சொல்லுங்க ட்ரம்ப்புக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கலான்னு சொல்லுங்க, அப்ப நீங்க எப்படி அந்த மாதிரி பேசலாம் அப்படின்னு பல பேர் வந்து பாகிஸ்தானை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த விஷயத்துல தாங்க பாகிஸ்தான் வந்து பயங்கரமா மாட்டிக்கிட்டாங்க. சரியான நேரம் பார்த்து பாகிஸ்தானோட ராணுவ தளபதி அசீம் முனீர் வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தார். அதுக்கப்புறம் வந்து பாகிஸ்தான் கவர்மெண்ட்டு ட்ரம்ப்புக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குளறுபடிகள் எல்லாமே வந்து நடந்திருக்கு. இப்போ இதனால பாகிஸ்தானுக்கு தேவையில்லாத அவப்பெயர் வந்து உருவாயிருக்குங்க. ஆல்ரெடி பாகிஸ்தானுக்கு எக்கச்சக்க பஞ்சாயத்து வந்துருக்கு. இப்போ அமெரிக்கானால இன்னொரு பஞ்சாயத்து வேற உருவாயிருக்கு. இதை எப்படி வந்து பாகிஸ்தான் சமாளிக்க போறாங்களோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.